மத்திய அரசு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழே வந்து அனைத்து மாநிலங்களிலும் யோகா பயிற்சாலை நியமிக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தது அதுபோல் வந்து தமிழகத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஒரு அறுபது சித்தா மருத்துவத்தில் வந்து யோகா பயிற்சியை நியமித்தாங்க ஒரு வருஷத்துக்குள்ளே சம்பளத்தை கொடுத்துருக்காங்க இப்போ வந்து ஒன்றரை வருஷமாக சம்பளம் கொடுக்கல அதற்காக தான் அவங்களை வந்து சந்திக்க வந்திருந்தோம் எதனால் வந்து சம்பளம் கொடுக்கலன்னு கே கேட்டதுக்கு இந்த மத்திய அரசு வந்து நிதியை ஒ ஒதுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க நாங்கள் வந்து சம்பளம் வந்தோடனே உங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க நாங்கள் ஒரு வருஷம் பொறுத்து பார்த்தோம் ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சு இப்போ திடீர்னு என்ன ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து எங்களுக்கு வந்து குறுஞ்செய்தி அனுப்பி விட்டுருக்காங்க நாங்கள் வந்து சித்தா மருத்துவருக்கு கீழே தான் நாங்கள் வந்து வேலை பார்க்குறோம் யோகா பயிற்சியாளர்கள் நாங்கள் அதில் வந்து என்ன சார் குறுஞ்செய்தி அனுப்பி வந்து உடனடியாக வந்து ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இவங்களை வந்து உடனடியாக பணி நியமிக்கணும் பணியிலேருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு குறுஞ்செய்தி அனுப்பியிருக்காங்க எனக்கு வந்து ஒரு ஆச்சரியமாக என்ன வந்தால் ஆல்ரெடி வந்து ஏற்கனவே வந்து அந்த வந்து யோகா பாய்ச்சலாக ரெண்டு ரெண்டு வருஷமாக இருக்கும் குறுஞ்செய்தி எதுக்கு அனுப்புகிறாங்க யாரும் அனுப்பு தெரியல உடனடியாக வந்து எல்லா சித்தா டாக்டர்களுக்கு வந்து ஒரு நிரட்டிய மாதிரி அனுப்பியிருக்காங்க உடனடியாக வந்து இவங்களை வந்து நீக்கட்டா உங்களுக்கு வந்து துறை ரீதியாக வந்து ஆக்சிஜன் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்தா டாக்டருக்கு வந்து விசவி அனுப்புவோம் எந்த உடனடியாக இந்த ஏழாம் தேதி வந்து ஈவினிங் வந்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நிப்பாட்டாங்க அவங்க உடனே வந்து இயக்குநர் கேட்டதுக்கு வந்து எங்களுக்கு தெரியாது ஏ யார் அனுப்பி எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தட்டி வச்சுட்டாங்க இதில் வந்து என்ன ரீசன்டா அந்த யோகாண்டு பேச்சுபதி கல்லூரியில் வேலை வாங்க முதல்வர் வந்து அந்த ஒருவர் மட்டும் மூணு துறையில் இருக்காங்க அது வந்து செய்தியாளர் வந்து கண்டிப்பாக வந்து கேட்டு அரசுக்கு தெரியப்படுத்தணும் கல்லூரி முதல்வர் இருக்காங்க அதே மாதிரி இணை இயக்குநராக இருக்காங்க அதே மாதிரி நோடல் ஆஃபீஸராக மூணு பதவியில் ஒருத்தர் இருக்கார் அது எந்த ஸ்டேட்லேயும் இல்லாத ஒரு பதவி வந்து ஒரு தமிழ்நாட்டில் மட்டும் இருக்காங்க அவர் வந்து ஒரு கல்லூரி முதல்வர் இருந்தால் ஒன்று வந்து பிஹெச்டி முடிச்சிருக்கணும் இல்லை வந்து ஒரு அணுகு ரீதியாக வந்து பேராசிரியர் இருக்கணும் ஒரு அஞ்சு வருஷம் குறைஞ்சது வந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பேராசிரியர் இருக்கணும் அப்போ முதல்வர் ஆக முடியும் ஒரு கல்லூரியில் வந்து தமிழ்நாட்டுக்கே வந்து ஒரு முதல்வர் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி முதல்வர் வந்து ஒரு எந்த அடிப்படையில் வந்து இங்கே வந்து நேச்சர் யோகாண்டு நேச்சர் பதில் வந்து முதல்வர் இருக்காண்டு தெரியல அது பல தடவை வந்து பேப்பரில் வந்துருச்சு அரசு வந்து எதுவும் வந்து ஸ்டெப் எடுக்கலை அது உடனடியாக வந்து ஒருவர் வந்து எப்படி ஒரு மூணு தடவையில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்காய் உங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல முடிவு எங்களுக்கு கொடுக்கணும் அதுபோல் இந்த ரெண்டரை ஒன்றரை வருஷமாக வந்து எங்களுக்கு சம்பளம் வரலை சரிங்களா பெரிய வாழ்வாதாரத்தில் வந்துடுப்போம் எங்களுக்கு வந்து தொழிலாக வந்து இந்த யோகா துறை தான் சரிங்களா காலையில் யோகா பண்ணுவோம் அதுமாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம் அது மாதிரி ஈவினிங் வந்து யோகா தான் எங்களுக்கு பிள்ளைங்குள்ள வந்து இந்த யோகா காலையில் தான் நாங்கள் வந்து இருக்கோம் மாதிரி யோகா நேச்சரை பற்றி முடிச்சு வந்து டாக்டர் சொல்லக்கூடிய அவங்க வந்து யோகா இன்ஸ்டர் நாங்கள் வந்து வெளியில் போன உடனே அவங்க வந்து அதே சம்பளத்துக்கு ஐயாயிரத்துக்கும் எட்டாயிரத்துக்கு வந்து அவங்க வந்து நியமிக்க ஏற்பட்டிருக்காங்க இதுலருந்து பெரிய உள்நோக்கம் இருக்குது என்னென்னா இவங்க வந்து டிம்லே வந்து ஒரு சிலவர் வந்து என்ன செஞ்சுருக்காங்க அந்த வந்து பீசினஸ் ஸ்டூடெண்ட் பேரண்ட் இப்போதைக்கு ஒரு நாலாயிரம் கொடுங்க உங்களை வந்து நீ ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் நீங்கள் வந்து ஸ்டைக் மாதிரி பண்ணுங்க அப்போ வந்து உங்களுக்கு வந்து அதுக்கடுத்து ஒரு அஞ்சு லட்சம் கட்டுங்க உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சம்பளம் வந்துடும் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை கூறி அவங்க வந்து இப்போ உள்ளே கொண்டு வராங்க ஆல்ரெடி ஏற்கனவே வந்து இரநூத்தி ஐம்பது பேர் வந்து ஒரு வருஷமாக சம்பளம் வாங்கிட்டு ஒன்றரை சம்பளம் இல்லாமல் இருக்கும் அவங்க வந்து உடனே நீக்கி விட்டு அதே இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்க இப்போ வந்து யோகா பயிற்சியாளர் நியமிக்கிறாங்க அது வந்து அரசுக்கு வந்து ஒரு எதுவனி ஆட்டணும் இவங்க அரசுக்கு அவப்பேரையை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஒரு சிலவர் வந்து தூண்டி விடுறாங்க உடனடியாக இந்த அரசு வந்து எங்களுக்கு வந்து நல்ல தீர்ப்பு வழங்கணும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம் இது இது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து ஐயா கலைஞர் ஆட்சி இருக்கும்போது வந்து யோகா பயிற்சியாளர் இருந்தாங்க எல்லா விளையாட்டுத்துறைக்கும் அவங்களுக்கு வந்து இப்போ இரு இருக்கக்கூடிய திராவிட மாநில அரச முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அவ்வளோ வந்து ஒருங்கிணைத்து அனைத்து துறைகளுக்கும் யோகா பயிற்சியாளர் நியமிக்க வேண்டும் என்பதை எங்களுடைய குறிக்கோளாக இருக்குது அதுபோல் வந்து அனைத்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் யோகா பயிற்சியாளர் நியமிக்க வேண்டும் என்பது எங்களுடைய குறிக்கோளாக இருக்குது தயவு செய்து முதலமைச்சர் அவர்கள் இப்போ உள்ள யோகா பயிற்சாளர்கள் உடனடியாக பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் இப்போ இருக்கக்கூடிய நிலுவையில் இருக்கக்கூடிய ஊதியத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்பதால் எங்களுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம் நான் டாக்டர் ஜி ஆர் ரவீந்திரநாத் பொதுச் செயலாளர் சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்கம் யோகா பயிற்று பயிற்றுடர் ஆசிரியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் காசிநாத துரை அவர் இங்கே வந்திருக்காரு அதே போல சத்ய மாலா சத்தியமாலா அவர்கள் அவர் அந்த சங்கத்துடைய நிர்வாகி சரத் பாபு அவர் இங்கே வந்திருக்காங்க இப்போ இது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை தமிழ்நாடு அரசு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குகிறோம் இது வந்து திராவிட மாடல் அரசு அனைவருக்கும் அனைத்தும் என்பதை நோக்கமாக கொண்டு செயல்படக்கூடிய அரசு என்று மீண்டும் மீண்டும் தமிழ்நாடு அரசு கூறி வருகிறது மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரவரும் கூறி வருகிறார்கள் அண்மைகள் மருத்துவர்களை பணி பணி நியமனம் செய்திருக்கிறார்கள் போன்ற நடவடிக்கைகளை நாங்கள் வரவேற்கிறோம் ஆனால் அதே சமயத்தில் அண்மையில் குறுஞ்செய்தி மூலமாக ஏறத்தாழ இரநூத்தி ஐம்பத்தி மூன்று யோகா பயிற்சியாளர்களை ஆரம்ப சுகாலத்தில் பணியாற்றக்கூடியவர்களை தமிழ்நாடு அரசு பணி நீக்கம் செய்துள்ளது இது மிகுந்த வருத்தத்தை வேலை அளிக்கிறது அப்படி ஊதியமும் மிக மிக குறைவு பெண் ஊழியர்களுக்கு பெண் பயிற்றுநர்களுக்கு வெறும் ஐயாயிரம் ரூபாய் தான் மாதம் தோறும் தொகுப்பூதியமாக வழங்கப்படுகிறது ஆண் பயிற்றுநர்களுக்கு தோறும் வெறும் எட்டாயிரம் ரூபாய் மட்டும்தான் அவளுக்கு வழங்கப்படுகிறது இந்த நிலையில் இந்த யோகா பயிற்றுநர்களுக்கு இந்த ஆசிரியர்களுக்கு கடந்த பதினைந்து மாதங்களாக ஊதியமும் வழங்கப்படவில்லை பதினைந்து மாதங்களாக ஊதியமும் வழங்கப்படவில்லை சமவேளைக்கு சம ஊதியம் கொடுக்கப்படவில்லை ஊதியமும் மிக மிக குறைவு இந்த பாக்கி பதினைந்து மாதங்கள் மேல் இருந்தபோதும் கூட அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அவளை பணி நீக்கமும் செய்திருக்கிறார்கள் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல தமிழ்நாடு அரசு செயல்பட்டுகிறது என்பது மிகுந்த வருத்தத்தை வேதனை அளிக்கிறது எனவே உடனடியாக இந்த பணி நீக்க உத்தரவை தமிழ்நாடு அரசு திரும்ப பெற வேண்டும் அவள் மீண்டும் பணி நியமனம் வழங்க வேண்டும் பதினைந்து மாதங்களாக வழங்கப்படாமல் உள்ள ஊதிய பாக்கியை வழங்க வேண்டும் அதாவது இந்திய மருத்துவ முறைகளுக்கான தேசிய மருத்துவ ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத மருத்துவ படிப்பை படித்தவர்களுக்கு இந்த வேலை வாய்ப்பை ரொம்ப குறைந்த ஊதியத்தை கொடுக்க நோக்கத்தோடு இவர்கள் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டிருந்த கூறப்படுகிறது இது வந்து சரியான அணுகுமுறை அல்ல இந்த படிப்பை யோகா பயிற்றுவதற்கான பட்டப்படிப்பு பட்டய படிப்பை படித்தவர்கள் வந்து பல்கலைக்கழக மானிய குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பை படித்தவர்கள் எனவே இவர்கள் வந்து சட்ட ரீதியாக இந்த பயிற்சி இந்த பயிற்று வேலை வேலை வந்து மேற்கொள்ளலாம் எனவே அந்த அடிப்படையில் சட்ட ரீதியாகத்தான் இவர்கள் ஆரம்ப சுவாரத்தில் பணி நியமனம் செய்யப்பட்டார்கள் ஆனால் இவர்களை பணி நீக்கம் செய்துவிட்டு தே தேசிய அளவில் இருக்கக்கூடிய இந்திய மருத்துவ முறைகளுக்கான தேசிய மருத்துவ ஆணையத்துடைய அங்கீகாரத்தை பெற பெறாத படிப்பை படிக்கக்கூடிய யோகா மற்றும் நேச்சுரோபதி என்ற படிப்பை படிக்கக்கூடியவர்களை நியமனம் செய்ய வேண்டிய நோக்கத்தோடு தான் இந்த வேலை செய்யப்படுவதாக கூறப்படுகிறது இது வந்து சரியான அணுமுறை இல்லை தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் தேசிய மருத்துவ ஆணையத்தாலோ அல்லது இந்திய மருத்துவ முறைகளுக்கான தேசிய மருத்துவ ஆணையத்தாலோ அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ படிப்புகளை தான் தூங்க வேண்டும் நடத்த வேண்டும் அதனால் தேசிய மருத்துவ ஆணையம் இந்திய மருத்துவ முறைகளுக்கான ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத ஏற்கப்படாத ஒரு படிப்பை தமிழ்நாடு முழுவதும் துவங்கி ஏராளமான தனியார் நிறுவனங்கள் போல் பெருகி அவர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுக்கணும் நோக்கத்தோடு தான் இந்த சதி வேலை செய்யப்படுவதாக கூறப்படுகிறது கூறப்படுகிறது இது கடுமையான கண்டனத்திற்குரியது இது குறித்து முழுமையான விசாரணை நடத்த வேண்டும் எவ்வாறு தேசிய இந்திய மருத்துவ முறைகளுக்கான தேசிய மருத்துவ ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத ஒரு படிப்பை தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் நடத்தியது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி எனவே அந்த மாதிரி படிப்பு படித்தா வேற எங்கேயுமே வேலைக்கு செல்ல முடியாது அதே போலவே அவர்கள் வந்து மேல் படி படிக்க முடியாது அந்த படிப்பை படிக்கக்கூடிய வாழ்க்கை என்பது எதிர்கால என்பது கேள்விக்குறியாகிவிடும் ஏன்னா அப்படிப்பட்ட சூழல் தான் சில தனிப்பட்ட நபர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அப்படிப்பட்ட ஒரு படிப்பை அதற்கான கல்லூரிகளை உருவாக்குவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி என்று கூறப்படுகிறது இது குறித்து முழுமையான விசாரணை நடத்தணும் அப்போ அதுக்கான சில செய்திகளாக வந்திருக்கிறது எனவே அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசு இது குறித்து முழுமையான விசாரணை மேற்கொள்ள வேண்டும் பல அரசியல் தலைவர்கள் தான் அந்த அங்கீகாரம் பெறாத கல்லூரிகள் நடத்துகிறாங்க அப்போ இதில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது ஆனால் அதே சமயத்தில் அவர்களுக்கு வேலையை போக வேண்டும் நோக்கத்தோடு இவருடைய வேலையை வந்து பறி பறிக்கிறார்கள் என்பது தான் வந்து மிகப்பெரிய பிரச்சனை அதனால் யூஜிசி என்று சொல்லக்கூடிய அந்த பல்கலைக்கழக மானியக் குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பை படித்தவர்கள் இந்த சட்டிலை மேற்கொள்ள அனுமதியை பெற்றவர்கள் உரிமையை பெற்றவர்கள் அந்த சேர்ந்து பணியாற்றுகிறார்கள் அவர்களை வந்து பணி நீக்க செய்வது என்பது அணுகுமுறையாக இருக்காது எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த பணி நீக்க உத்தரவை திரும்ப பெற வேண்டும் சத்தியமாலா இப்ப ஐயாவும் டாக்டரும் சொன்னாங்க எங்களுடைய கோரிக்கைகளை தான் அவங்க சொல்ல வராங்க ஒரு சின்ன விஷயம் பார்த்தீங்கன்னா நமக்கு அதாவது நமக்கு ஒரு கோரிக்கை இருக்குதுன்னா அதுக்கு நமக்கு மேலே இருக்கவங்க யாரோ அவங்க கிட்ட ரிக்கொஸ்ட் பண்ணுவோம் இப்போ அந்த வகையில் நாங்கள் நிறைய முறையில் வந்து எங்களுடைய கோரிக்கையை எடுத்து வச்சுருக்கோம் யார் யார்கிட்ட எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது சுகாதாரத்துறை அமைச்சரை பார்த்துருக்கோம் இயக்குனர் அவர்களை சந்திச்சிருக்கோம் கமிஷனர் அவர்களையும் சந்திச்சிருக்கோம் துணை முதல்வர்கிட்டையும் பேசியிருக்கோம் முதல்வரோட மனுவும் கொடுத்துருக்கு எல்லா பக்கமுமே நாங்கள் வந்து எங்களுடைய கோரிக்கையை எடுத்து வைக்கிறோம் ஆனால் ஒருத்தருமே அதை வந்து கண் கொண்டு பார்க்க மாட்டாங்க காது கொண்டு கேட்க மாட்டாங்க அதுக்கு முதல்ல என்ன கேள்வி ஏ இந்த நிலை ஏ இந்த அவல நிலை யோகா பயிற்றுனர்களுக்கு பாரம்பரியமா பார்த்தீங்கன்னா யோகா தான் பாரம்பரிய முறை சித்தர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கலை இது நம்ம தமிழகத்தில் கிடைச்சது பெரிய விஷயம் இந்த கலையை போதிக்கக்கூடிய ஆசிரியர்கள் நல்லா சொல்லி கொடுத்ததுனால தான் நம்ம அதாவது அவர்கள் என்ன பண்ணாங்க சுகாதார மையங்கள்ல பெரும்பாலும் பிரசவம் இயல்பாக நடைபெறுகிறது அதுக்கு காரணம் யோகா சொல்லி கொடுக்கிறது அப்படின்றது நிறைய நியூஸ் நீங்களே அதை போட்டிருக்கீங்களா பார்த்துருப்பீங்க இப்ப அந்த வகையில நாங்கள் தகுதி இல்லாம போனது எப்போ மூன்றாண்டு காலமாக வேலை செய்கிறோம் அப்படின்னோம்னா மூன்றாண்டு காலமாக எங்களுக்கு தகுதி இல்லையா வேலை செய்ய எங்களுக்கு சரியில்லையா இல்லைவங்க எப்படி எங்களை வந்து தேர்ந்தெடுத்தாங்க ஒரு கேள்வி எங்களுக்கு இப்போ திடீர்னு ஐயா சொல்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இவங்களுக்கு இந்த வேலைக்கு தகுதி இல்லை இவங்களை மாற்றிட்டு டாக்டர்ஸை இவங்கள இதில் எடுத்துகிட்டு வந்து போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இங்கே ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் ஜாயின் பண்ணிலேருந்து ஒரு வருஷம் சம்பளம் வாங்கிட்டோம் இப்போ இருபது மாதங்களாக சம்பளம் இல்லை அப்ப இது நாள் வரைக்கும் எங்களுக்கு தகுதி இருக்கா தகுதி இல்லையா அரசாங்கத்துக்கு தெரியலையா இல்ல அமைச்சர்களுக்கு தெரியலையா இல்லை எங்களுடைய சித்த மருத்துவர்களுக்கு தெரியலையா அது தெரியாம நாங்க பணியாற்றினோமா இது ஒன்று இப்பதான் நாங்க தகுதி எழுந்துட்டோமா தகுதி எழுந்தோம் சொன்னா இது எங்களை மட்டும் பாதிக்கக்கூடிய விஷயம் அல்ல நாங்கள் எந்தெந்த பல்கலைக்கழகம் மூலமா படிச்சிருக்கோமோ ஐயா சொன்ன மாதிரி யூஜிசி நாம்ஸில் கீழே வரக்கூடிய அத்தனை பல்கலைக்கழகத்துக்கும் இது ஒரு கேள்விக்குறி ஏன்னா ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் பிஎஸ்சி படிச்சிருக்கோம் எம்எஸ்சி படிச்சிருக்கோம் டிப்ளமோ முடிச்சிருக்கோம் அப்போ அதுக்கெல்லாம் வேல்யூ இல்லையா ஒரு குறிப்பிட்ட பல்கலைக்கழகம் நான் பேர் சொல்ல விரும்பல நிறைய பல்கலைக்கழகம் இருக்காத அதை முக்கியமான பல்கலைக்கழகத்திலலாம் படிச்சிருக்கோம் பாரதியார் பல்கலைக்கழகம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் எஸ்ஆர்எம் இந்த மாதிரி நிறைய யூனிவர்சிட்டியில் முடிச்சுதான் வந்திருக்கோம் அப்புறம் ஏன் எங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்றீங்க அப்ப இந்த இடத்துல ஒரு பார்வை பல்கலைக்கழகங்களுக்கும் இது ஒரு கேள்வி பல்கலைக்கழகத்துல படிச்ச நாங்கள்லாம் பிஎன்சி டாக்டர்ஸ் மட்டும்தான் தகுதியானவர்களா அவர்கள் எந்த விதத்தில் தகுதியானவர்கள் என்பது எங்களுக்கு பதிலாக வர வேண்டும் ஒரு கோரிக்கை அடுத்தது பாத்தீங்கன்னா எங்களோட அவங்க போட்டி போடுறாங்க ஐயா சொன்ன மாதிரி எங்களுக்கு குறைந்தபட்ச சம்பளம் தான் ஊதியம் தான் அது ஐயாயிரம் ரூபான்னு கேட்கிறோம் ஒரு டாக்டர் நாலு வருஷம் கோர்ஸ் முடிச்சிட்டு ஐயாயிரம் ரூபாய் சேலரிக்கு வேலைக்கு உள்ள வருவாருங்களா ஒன்பது லட்சம் கொடுக்குறாங்க பத்து லட்சம் கொடுக்குறாங்க அவங்களுடைய கௌரவம் என்ன அவங்களுடைய படிப்பு என்ன ஏன் எங்களோட அவங்க போட்டி போட முயற்சி செய்யணும் இரண்டாவது கேள்வி ஒரு டாக்டர் ஒரு டிப்ளமோ கிரேடு சர்டிஃபிகேட் கிரேடு டிகிரி கிரேடில் இருக்கிறவங்க கிட்ட எதுக்காக போட்டி எடுக்கிறார்கள் இதில் என்ன உள் நடவடிக்கை இருக்கும் இரண்டாவது கேள்வி அடுத்ததா நாங்க யாருடைய பணத்தையும் கேட்கல அரசாங்க கருவூலத்துல இருந்து எங்களுக்கு எடுத்து கொடுங்கன்னு சொல்லல எங்களுடைய உழைப்புக்கு ஊதியத்தை கொடுங்க எந்த ஒரு விவசாயியா இருந்தாலும் எந்த ஒரு தொழிலாளராக இருந்தாலும் அவங்க உழைச்ச நேரத்துல அவங்க வியர்வை வெளியே அவங்களுக்கு உண்டான ஊதியத்தை கொடுக்கணும்ன்றதுதான் பாரம்பரிய முறை மனிதாபிமானம் நாங்க வந்து மற்றவங்க ஊதியத்தை கேட்கல இன்னொருத்தவங்க கிட்ட அபகரிச்சு நாங்க வாங்கல ஆனா எங்க கிட்ட அந்த அக அபகரிப்பு நடக்குது எங்களோட ஊதியத்தையும் நிறுத்தி வச்சு எங்களுக்கு வாழ்வாதாரமா இருக்கக்கூடிய கைப்பற்ற நினைக்கிறது யார் இதுக்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்ல விரும்புகிறது இப்போ ஒரு இடத்துல சொல்லுவாங்க நினைக்கிறீங்க ஏன்னா நாங்க நிறைய இடம் சொல்லிட்டோம் இது ஒரு ஒரு பிரஸ் மீட்டிங் கிடையாது ஐயா இனிமே எத்தனையோ பிரஸ் மீட்டிங் போட்டோம் ஏன் இது அரசாங்கம் பார்க்க மாட்டேன் அதுக்கு பதில் வேணும் எங்களுக்கு இந்த பதில வந்து வெளிப்படையாவோ அல்லது அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணுன்ற ஒரு விஷயம் யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊடகத்துறையும் தொலைக்காட்சி துறையும் பத்திரிக்கைத்துறை தான் வந்து இதை அழகாக வெளிப்படுத்துகிறவங்க இது எங்களுடைய ஆதங்கம் எங்களுடைய உரிமை எங்களுடைய போராட்டம் எங்களுடைய கருத்தை நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறோம் இப்போ ஒரு சின்ன விஷயம் எல்லாத்தையுமே விட்டுருவோம் எதுவுமே வேணாங்க நாங்கள் எதுவுமே எதுவுமே கேட்கலன்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தான் நாங்கள் கேட்க வரணும் ஒரு மக்களால் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட அரசாங்கமானது மக்களுக்காக தான் வேலை செய்யணும் அந்த மக்கள்ல ஒருத்தரா எங்களுடைய உணவு தேவை எங்களுடைய ஊதிய தேவைய நாங்க ஒரு வாய் சோறு எடுத்து வெளியே வாய்க்குள்ள வைக்கிற பெரிய இடத்துல இருக்கிறவங்களா மனசாட்சியோட நினைச்சு பாக்கணும் இந்த உணவை யோகா சொல்லி கொடுத்த இருநூத்தி ஐம்பது ஆசிரியர்கள் கிடைக்குதா கைக்கு கிடைக்குதான் நாங்க நினைக்கணும் அப்ப அந்த சாதம் உள்ள போகுமா இல்லையான்னு அவங்க யோசிக்கணும் அந்த யோசனை ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் வந்தாதான் இந்த அரசாங்கமும் மாறும் இந்த விஷயம் அரசாங்கத்துல இருக்கக்கூடிய உயர் பதவியில இருக்கக்கூடியவங்க கருத்துக்கு எட்டணும் அதை எட்ட செய்ய வேண்டியது அனைவரு அனைத்து பொறுப்புமே உங்களிடம் அதாவது எங்களுடைய நண்பராகவும் எங்களுடைய ஆதங்கத்தின் வெளிப்பாடாகவும் நாங்கள் தேடுறதும் எங்கள் தேடலுக்கு ஒரு விடியலாகவும் நீங்கள் அத்தனை பேருந்தான் இருக்கிறீங்க உங்கள் மூலயமா இந்த செய்தி அரசு வரைக்கும் சென்று எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையோ அல்லது ஒரு நல்ல விஷயத்தையோ எங்களுக்கு கொடுக்கணும் நாங்கள் எதிர்பார்க்கிற ஒரே விஷயம் எங்களுக்கு உடனடியாக எங்களுடைய நிலுவையில் இருக்கக்கூடிய ஊதியம் கைக்கு கிடைக்கணும் எங்களை வேலையிலிருந்து நீக்க கூடாது தான் முறையான காரணம் எங்களுக்கு தெரியணும் அதே மாதிரி உடனடியாக எல்லாருக்குமே வந்து அனைத்து மாவட்ட ஆட்சியாளருக்கெல்லாம் கடிதம் போயிருக்கு பிஎன்ஒஸை வந்து அனுப்பணும் இந்த இடத்துல மாவட்ட ஆட்சியாளர்களும் இதை சற்று கவனிக்கணும் ஏன் இவ்வளோ இமீடியட்டாக அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறோம் செஞ்சிட்ருவங்களோட வேலை என்ன இதை நாங்கள் வந்து பெருமைக்காக சொல்லலை எதுவுமே சொல்ல அமைச்சர் சொன்ன விஷயத்தை தான் ஐயாவும் சொன்னாங்க நாங்களும் சொல்கிறோம் எல்லா சுகாதார மையங்களையும் போய் விசிட் பண்ணுங்கள் அங்கே இருந்து பேஷண்ட் பலன் அடைஞ்சவங்க கிட்ட போய் விசாரித்து கேளுங்க யோகா பயிற்றுனர் என்ன பண்ணாங்க அப்போ அத்தனை விஷயங்களும் உள்ளே போது எங்களை எதுக்கு வெளியேற்றணும்னு நினைக்கிறீங்க